ஸ்ரீ பாரத் வித்யாஸ்ரமம் மேல்நிலைப் பள்ளியில் 2023-2024 ஆண்டிற்கான மாணவர்களின் செயல்திட்ட செயல்பாடு நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடைபெற்றது.
புதுச்சேரி அகரம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பாரத் வித்யாசிரமம் மேல்நிலைப் பள்ளியில் 2023 மற்றும் 2024 ஆண்டிற்கான மாணவர்களின் செயல்திட்ட செயல்பாடு நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக காவல்துறை அதிகாரி லக்ஷ்மி சௌஜன்யா, தேசிய நல்லாசிரியர் விருது பெற்ற அரவிந்த ராஜா மற்றும் மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற சோமசுந்தரம் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மாணவர்களின் செயல் திட்டங்களை கண்டு ரசித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் நிறுவனர் மக்களவை உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் கலந்து கொண்டு மாணவர்களின் படைப்புகளை பார்வையிட்டு பாராட்டினார். பள்ளியின் தாளாளர் டாக்டர் சந்தான கிருஷ்ணன், முதல்வர் சாந்தி ஜெயசுந்தர் ஆகியோர் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினர். இதனைத் தொடர்ந்து மாணவர்களின் திறமைகளை வெளிக்காட்டும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியில் மாணவர்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
Ma'am ma'am please கொடுக்குறேன் சார், ப்ளீஸ் மேம். இங்கே
Thank you, sir. Thank you, ma'am. We have Mr. Aravind Raja, National Awardee for the Best Teacher 2022.
What is that one? Very good. This is? This is? What is that? This is this one.
Vehicles and people to travel from one place to another. Land transport through roads or buses, trucks, motorcycle, rickshaw and scooter. Thank you.
Start. Get up and say, oh, from these. Okay, start. What is your festival? Tell about Onam. What is this? இவங்க மட்டும் இருக்காங்களா கேளுங்க. சாந்தநாயகி அந்த குழந்தை மட்டும் இருக்கான்னு பாருங்க. மைக்ல அனௌன்ஸ் பண்ண சொல்லுங்க. சிங்கிள் இது சிங்கிள், இதுவும் சிங்கிள், இது எல்லாமே சிங்கிள் தான் சார். இந்த ப்ராஜெக்டோட ஸ்டூடெண்ட் மட்டும் இருக்காங்களான்னு பாருங்க. அவங்கள மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுங்க. சுஜய் வர சொல்லுங்க. சுஜய் வர சொல்லுங்க. சாந்தநாயகி.